தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, ஜகஃபர் அலி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராசு ராமையா ஆகியோர் சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்த குவாரி கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. திருமயம் அருகே உள்ள மெய்யபுரம் பகுதியில் மோகன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான கிரஷரை ஒப்பந்தத்திற்கு எடுத்து பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. ஜகஃபர் அலி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராசு ராமையா ஆகியோர் சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்த குவாரி கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த இடத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. திருமயம் அருகே மெய்யாபுரம் பகுதியில் மோகன்ராஜ் என்பவருக்கு சொந்தமான கிரஷரை ஒப்பந்தத்திற்கு எடுத்து பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. ஜகஃபர் அலி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராசு ராமையா ஆகியோர் சட்டவிரோதமாக பதுக்கி வைத்திருந்த குவாரி கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தை உலுக்கிய ஜகபர் அலி, அதாவது சமூக செயல்பாட்டாளர் ஜகபர் அலி கொலை வழக்குல போலீசார் வந்து தீவிர விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்நிலையில ஜகபர் அலி கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட ராசு, ராமையா ஆகியோர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள மெய்யபுரம் பகுதியில காரைக்குடியை சேர்ந்த மோகன்ராஜ் என்பவரோட கிரஷரை வந்து ஒப்பந்தத்துக்கு எடுத்து நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்நிலையில துளையானூர் வளையன்வயல் கல்குவாரியில சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட 490 டாரஸ் லாரிகள் குவாரியோட கற்கள், அதாவது 490 டாரஸ் லாரிகள் அளவுக்கு கொள்ளளவு கொண்ட குவாரி கற்கள் மறைத்து வைக்கப்பட்டதாக வந்து புகார் வந்தது. இந்த புகாரை எடுத்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா வந்து தலைமையில அந்த மற்ற அரசு அதிகாரிகள் அந்த இடத்தை கண்டுபிடிச்சு கற்கள் வைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு சீல் வச்சிருக்கிறாங்க. சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்ட கற்களோட மதிப்பீடு, அதாவது அந்த பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கற்களோட மதிப்பீடு செய்யப்பட்டு அதன் பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும்னு வருவாய் கோட்டாட்சியர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே அதாவது நம்ம குவாரிகள் சம்பந்தமா பல்வேறு வழக்குகள்லையும் பல்வேறு இதனை தொடர்ந்த நிலையில ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட விவகாரத்துல தற்போது 400க்கும் மேற்பட்ட டாரஸ் லாரிகள் அளவுக்கு உள்ள கற்களை வந்து தற்போது வட்டாட்சியர் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. ரவீனா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.